ஆஹா, என்ன இனிப்பு, என்ன இனிப்பு.
இனிப்பா? இது உப்புமாவாச்சே.
உப்புமா கூட தான் இனிக்கும், உன் கையால செஞ்சா.
அதுதான் இல்ல, இது சமையல்காரன் கையால செஞ்சது.
சம இருந்தா என்ன, எடுத்துக்கிட்டு வந்தது இந்த கைதானே.
வருகிறான் வருகிறான் குரங்கு மனிதன், டெக்னிக் கலர் படம்.
கோமதி, கோமதி, இப்ப நான் உன்னை லவ் பண்ணணுமே.
முடிவு பண்ணிட்டியா?
ஓகே, பார்க்குக்கு போகலாமா?
பார்க்க தானே போலாமே.
கரெக்ட். நான் வண்டி எடுக்கட்டுமா?
என்ன மேன் கேள்வி, புறப்படு.
ஐயா.
எங்க உட்காந்துட்ட?
வந்து நான் டிரைவிங் கத்துக்கிறேன்ல, அதுக்காக.
அப்படியா? கரெக்ட், சீக்கிரம் கத்துக்க.
அது சரி.